هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما لكم ألا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேரு வழிகாட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமுஆ மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள், பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மகளிர் பாதுகாப்பு இஸ்லாமிய அடையாளம் என்ற தலைப்பில், மகளிர் பாதுகாப்பு இஸ்லாமிய அடையாளம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாத்திற்கு நிறைய அடையாளங்கள் இருக்கு. தொழுக, ஒருத்தர் தொழுகிறாரு, நம்ம பார்க்கிறோம், அவர் முஸ்லீம்னு சொல்றோம். ஒரு உம்ரா போயிட்டு வர்றாரு, அவர் முஸ்லீம்னு சொல்றோம். இப்ப இஸ்லாத்திற்கென்று நிறைய அடையாளங்கள் இருக்கின்றன. ஒருவர் தொழுவதை பார்த்து, நோன்பு வைப்பதை பார்த்து, உம்ரா செய்வதை பார்த்தெல்லாம் நாம் முஸ்லிம் என்று புரிந்து கொள்கின்றோம், தெரிந்து கொள்கின்றோம். அந்த அடையாளங்களுடைய வரிசையிலே தான் மகளிர் பாதுகாப்பு என்பதையும் இஸ்லாம் மிக அழுத்தமாக குறிப்பிடுகிறது. ஒரு சமூகத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? அங்கே இஸ்லாமிய சூழல் பேணப்படுகிறது என்று பொருள். அங்கே முஸ்லிம்கள் இஸ்லாமிய விழுமியங்களை பாதுகாக்கின்றார்கள் என்று பொருள்.
ஒரு சமூகத்துல முஸ்லிம்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் மிகப்பெரிய அளவிலே வஞ்சிக்கப்படுகிறார்கள், சுரண்டப்படுகிறார்கள், கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்றால், அதே போன்ற ஒரு குடும்பத்திலே பெண்கள் மகிழ்ச்சியாக இல்லை, மிகப்பெரிய அளவில் அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்றால், அப்பொழுது இஸ்லாமிய அடையாளம் அங்கே மீறப்படுகிறது என்று பொருள். சில சமயங்களிலே வரலாற்றிலிருந்து நாம் படிப்பினைகள் பெறுகின்றோம். ஆகவேதான் திருக்குர்ஆன்ல நிறைய வரலாறுகள் சொல்லப்படுது. வரலாற்றுகளிலிருந்து நம்ம எப்படி படிப்பினை பெறுகின்றோமோ அதே போன்று சமகால நிகழ்வுகளையும் நமக்கு நிறைய படிப்பினைகள் உண்டு. எங்கோ ஒரு விஷயம் அது நடைபெறுது, நமக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது, அதை கடந்து போயிட முடியாது. அதிலிருந்து நாம் படிப்பினைகளை பெறுவது ஒரு புத்திசாலினுடைய நடைமுறையாக இருக்கிறது. சமீபத்தில் திருப்பூரிலே ஒரு இளம் பெண், சின்னஞ்சிறு பெண், திருமணமான புதிது தற்கொலை செய்து கொள்கிறார். அவருடைய தந்தைக்கு வாக்குமூலம் அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். இது நமக்கு ஏராளமான செய்திகளை சொல்கிறது. இது ஒரு சாதாரணமான நிகழ்வாக நாம் அதை கடந்து போய்விட முடியாது. ஏராளமான கேள்விகளை இந்த நிகழ்வு எழுப்புகிறது. அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய சமூகத்தை எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலையும் இது ஏற்படுத்துகிறது. இஸ்லாம் எப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டுதலை வழங்குகிறது என்கின்ற ஒரு பெரிய செய்தியும் இதிலே அடங்கி இருக்கின்றது. அப்ப மார்க்கத்தின் பல்வேறு வழிகாட்டுதல்களை நினைவூட்டிக் கொள்வதற்கு இது போன்ற நிகழ்வுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்மை ஆய்வு செய்வதற்கு இது போன்ற நிகழ்வுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். முதலாவதாக இந்த நிகழ்வு ஒரு பல கேள்விகள் எழுப்புகிறது. முதலாவது கேள்வி என்ன? பெண்கள் குடும்பங்களில் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா? சமூகத்துல பாதுகாப்பா இருக்கிறத பத்தி ஒரு கேள்வி உண்டு. பிரதானமாக குடும்பங்களிலே பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? குறிப்பாக திருமணம் செய்து வைக்கப்படுகின்ற புதிய பெண்கள், ஒரு 18 வயசு இருக்கும், 20 வயசு இருக்கும், திருமணம் செஞ்சு கொடுக்குறோம். அத்தா அம்மா திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க, சகோதரர்கள் திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்பொழுது இந்த புதிய இளம் பெண்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட இடங்களில் எத்தகைய பாதுகாப்பு இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை இது எழுப்புகிறது. உண்மையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை குறித்து ஏராளமாக அவர்கள் கவலைப்பட்டிருக்கின்றார்கள். பெண்கள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதிலே நபி அவர்களுக்கு எத்தகைய ஒரு கருணையும் அக்கறையும் இருந்ததென்றால், நபி அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தைகளிலே பெண்களுடைய பாதுகாப்பும் ஒன்றாக இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வத்தகுல்லாஹ அலா மா மலக்கத் ஐமானுக்கும் வத்தகுல்லாஹ ஃபின் நிசா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களை குறித்து தங்களுடைய இறுதி தருவாயிலே ஒரு கவலையை பதிவு செய்கிறார்கள். பணியாளருடைய விஷயத்தை நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், பணியாளர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு அநீதி இழைத்து விடாதீர்கள், அவர்களை வஞ்சித்து விடாதீர்கள் என்று நபி அவர்கள் மிக கவனமாக சொன்னார்கள். நபி அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் சிறப்பானது, கவனத்திற்குரியது. அதுவும் இறுதியாக சொல்ற வார்த்தை என்பது மிக மிக கவனத்திற்கு உரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தங்களுடைய நினைவு இருக்கின்ற அந்த கடைசி நேரத்தில் ஒன்றை பதிவு செய்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கை குறித்து சொல்லவில்லை, இணை வைப்பை குறித்து சொல்லவில்லை, கடவுள் மறுப்பை குறித்து சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களை குறித்து சொல்கிறார்கள், பெண்களை குறித்து நபி அவர்கள் சொல்கிறார்கள். சமூகத்திலே நம்ம தொடர்பு இல்லாத யாரோ ஒரு பெண்களை குறித்து நபி அவர்கள் இங்கே சொல்லவில்லை. நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய, நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்து தான் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனைவியை குறித்து, சகோதரிகளை குறித்து, தாய்மார்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் அநீதி இழைத்து விடாதீர்கள், அவர்களை நீங்கள் வஞ்சித்து விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதா, ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே ஆற்றிய உரையிலும் இதை பெருமானார் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இஸ்தௌசூ பின் நிசா ஃபஇன்னஹுன்ன அவானுன் இந்தக்கும். பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அவர்கள் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய பெண் குழந்தைகள் நம்முடைய அமானிதம், நம்முடைய மனைவிமார்கள் நம்முடைய அமானிதம், நம்முடைய சகோதரிகள் நம்முடைய அமானிதம், நம்முடைய தந்தையோடு பிறந்த சகோதரிகள் அமானிதம், உங்களிடத்திலே நம்பி ஒப்படைக்கப்பட்டவர்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குடும்பங்களிலே பெண்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஒரு சிறந்த இஸ்லாத்தின் அடையாளமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மிகச்சிறந்த முஸ்லிம்கள் என்பதற்கான அடையாளம் நம்முடைய பெண்கள் மூலமாக வெளிப்பட வேண்டும். நம்முடைய தொழுகையால் மட்டுமல்ல, நம்முடைய இபாதத்துகளால் மட்டுமல்ல, நம்முடைய வணக்க வழிபாடுகளால் மட்டுமல்ல, நம்முடைய பெண்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதன் மூலமாகத்தான் நம்முடைய இஸ்லாமிய அடையாளம் வெளிப்படும் என்பதை நாம் இங்கே முதலாவதாக புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக, பெண்களுடைய காப்பாளர் யார்? கார்டியன். இஸ்லாம் பெண்களை குறித்து சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மஹரம் வேண்டும் என்பதை சொல்லுகிறது, ஒரு காப்பாளர் வழி வேண்டும் என்பதை சொல்லுகிறது. ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடன் திருமணம் வரை தந்தை கார்டியனாக இருக்கிறார். திருமணத்துக்கு பிறகு கணவன் கார்டியனா இருக்கிறாங்க.
அதற்கு பிறகு கணவன் இல்லாத பொழுது பிள்ளைகள் கார்டியனாக இருப்பார்கள், அடுத்து சகோதரர்கள். இப்படி ஒரு பெண் எப்பொழுதுமே காப்பாளரோடு தான் இருக்க வேண்டும். குறிப்பாக பயணங்களிலே வெளியே செல்கிற பொழுதெல்லாம் காப்பாளர்கள் வேண்டும் என்கின்ற ஒரு கடமையை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. இந்த காப்பாளர்கள் தான் அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். பல்வேறு விஷயங்களில் முடிவெடுக்கிற பொழுது காப்பாளர்களுடைய ஆலோசனை இல்லாமல் முடிவெடுத்து விட முடியாது என்று பெண்களுக்கு மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு திருமணம் நடைபெறணும், ஆணுக்கு காப்பாளர் வலி தேவையில்லை, கார்டியன் தேவையில்லை. ஆனா பெண்களுக்கு தேவை, பெண்களுடைய சம்மதமும் தேவை, அதே போன்று கார்டியனுடைய ஒப்புதலும் தேவைப்படுகிறது. கணவன் தந்தைக்கு பிறகு கணவன் தான் காப்பாளன் என்கின்ற ஒரு பெரிய புரிதல் நமக்கு இங்கே தேவைப்படுகின்றது. திருமணமான உடனேயே கணவன் அல்லாதவர்கள் கார்டியனாக முடியுமானா முடியாது. இப்பொழுது பல்வேறு வகையான குடும்பங்கள் ஏற்படக்கூடிய பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் என்ன? கணவன் கார்டியன் என்கின்ற அந்த உணர்வு இல்லாததான் காரணம். கணவனுடைய தந்தையோ கணவனுடைய தாயோ கணவனோடு உடன் பிறந்தவர்களோ அந்த பெண்ணிடத்திலே நேரடியாக ஒரு விஷயத்தை கட்டளையிடுவதற்கோ ஒன்றை சொல்வதற்கோ எந்த அதிகாரமும் கிடையாது. மார்க்கம் அப்படி வழங்கவில்லை. வளைகுடா நாடுகளிலே இது மிக சிறப்பாக அது பேணப்படுகின்றது. ஆகவேதான் அங்கே பெண்களுக்கு எதிரான குடும்பங்கள் ரீதியான வன்முறைகளோ பிரச்சனைகளோ அங்கே அறவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகவும் பாதுகாப்பாக அவர்கள் இருக்கின்றார்கள். முதலிலே திருமணமானவுடன் வீடு என்பது என்ன, வீடு என்பது எது, எப்படி அது வரையறைக்கப்படுகிறது என்றால், நீங்கள் இன்றைக்கு வளைகுடா நாடுகளிலே இன்றும் கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த வீட்டுல மனைவி இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பார்கள். திருமணமான உடனேயே மனைவிக்காக தனி ஒரு வீடு அங்கே வழங்கப்படுகின்றது. அந்த வீட்டிலே கணவனுடைய தந்தையோ தாயோ சகோதரர்களோ இருக்க மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் வாழக்கூடிய சூழல் என்பது முற்றிலும் வித்தியாசமாக இருக்கிறது. மனைவியினுடைய வீடு என்று சொல்லப்படுகிற அளவிற்கு இல்லை. அந்த வீட்டில் எல்லோரும் இருக்கிறார்கள். கணவனுடைய உடன் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள், கணவனுடைய தந்தை இருக்கிறார்கள், தாய் இருக்கிறார், எல்லோரும் சேர்ந்து இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பொழுது அந்த மனைவியுடைய வீடு என்பதே அங்கு இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே பிரச்சனையுடைய ஆரம்பமே அங்குதான் தொடங்குகிறது. அதற்கு அப்பால் மனைவியிடத்திலே அந்த பெண்ணிடத்திலே ஒரு கட்டளையிடுவதற்கு ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய அந்த உரிமை கணவனுக்குத்தான் இருக்கிறது. ஏனென்றால் கணவன் தான் கார்டியன், அவன் தான் காப்பாளன், அவன் தான் பதில் சொல்ல கடமைப்பட்டவன், அவன் தான் உணவளிக்க கடமைப்பட்டவன், அவன் தான் உறைவிடம் வழங்குவதற்கு கடமைப்பட்டவன். எல்லாவற்றிற்குமான பொறுப்பாளராக கணவன் இருக்கிற பொழுது கணவனை தாண்டி கணவனுடைய தந்தையோ தாயோ அல்லது சகோதரர்களோ கட்டளையிடுவதற்கோ அல்லது வேறு விஷயங்களை செய்வதற்கோ எந்தவித உரிமையும் இல்லாத பொழுது ஒரு பெரிய பாதுகாப்பு அங்கே ஏற்படுகிறது. இந்த முறை மீறப்படுகிற பொழுதுதான் அங்கே பிரச்சனை ஆரம்பமாகின்றது. இந்த ஒரு புரிதலும் இங்கே நமக்கு இரண்டாவதாக தேவைப்படுகின்றது. மூன்றாவதாக, கணவன் காப்பாளன் என்று வருகிற பொழுது இங்கே கணவன் திருமண பந்தம் தொடர்கிற வரைதான் அவன் காப்பாளன், அல்லது கணவன் உயிரோடு இருக்கிற வரை அவன் காப்பாளன். கணவன் இறந்து போயிட்டாரு அல்லது விவாகரத்து ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த காப்பாளருடைய அந்த பொறுப்பு யாருக்கு வந்து விடுகிறது? தந்தைக்கு வந்து விடுகிறது. தந்தை இல்லாத பொழுது அந்த பெண்ணுடைய சகோதரர்களுக்கு வந்து விடுகிறது. இந்த புரிதல் இன்றைக்கு சமூகத்தில் மிக அழுத்தமாக தேவைப்படுகிறது. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு திருமணம் செஞ்சு கொடுத்தாச்சு, அதோட அந்த எந்த தொடர்பும் இல்லை என்ற நிலையில் இல்லை. எப்பொழுதும் தந்தை தந்தை தான், சகோதரர்கள் சகோதரர்கள் தான். அவருடைய பொறுப்பு எப்பொழுது வேண்டுமானால் மீண்டும் வரலாம். இன்றைக்கு விவாகரத்துகள் நிறைய நடைபெறுகின்றன. அப்படி நடைபெறுகிற பொழுதெல்லாம் மீண்டும் தந்தையும் அல்லது சகோதரர்களும் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்வதற்கு இன்றைக்கு தயார் இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு நிறைய பெண்கள் நிருகதிக்கு உள்ளாகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அல்லது எவ்வளவுதான் சிரமப்பட்டாலும் கணவனோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு சில பெண்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். வேற போக்கிடம் கிடையாது, கணவனை விட்டா வேற வழி இல்லை, அத்தாவும் சரியில்லை, சகோதரர்களும் சரியில்லை, அவர்கள் நம்மை பார்த்து கொள்வதற்கு தயாரில்லை என்கிற பொழுது அவர்கள் சிரமங்களை சகித்துக் கொள்கிற ஒரு நிலையை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். இது போன்ற தருணங்களில் காப்பாளர்கள் ஒரு தைரியத்தை வழங்க வேண்டும். மகள்கிட்ட சொல்லணும், எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுமா, நான் இருக்கிறேமா என்று தந்தை தைரியம் வழங்க வேண்டும், சகோதரர்கள் தைரியம் வழங்க வேண்டும். அப்படி வழங்காத பொழுது தங்களுடைய பொறுப்பை அவர்கள் தட்டி கழிக்கிறார்கள் என்று பொருள். இஸ்லாம் அங்கே தடுத்து நிறுத்தி சொல்கிறது, இல்லை, நீங்கள் எப்பொழுதுமே கார்டியன் தான், தந்தை தான் எப்பொழுதுமே கார்டியன். தந்தை இல்லாதவர்கள் சகோதரர்கள் எப்பொழுதுமே கார்டியனாக உடனே அவர்கள் வந்து விடுவார். அந்த இடத்தை நிரப்புவதற்கு இவர்களுக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லுகின்றது. அதே போன்று மிக முக்கியமான அடுத்து இந்த பெண்களுக்கான பல்வேறு பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் என்ன? பெண்கள் மகர் வழங்குவது. வரதட்சணை குறித்து நாம் நிறைய பேசுகின்றோம். எல்லா பயான்களிலும் வரதட்சணை பற்றி சொல்லப்படுகிறது, திருமணத்தினுடைய சபைகள் எல்லாம் சொல்லப்படுகின்றது. ஒரு கட்டத்திலே வரதட்சணை பற்றி பேசி பேசி பேசுறதுக்கிற சப்ஜெக்டே இல்லையா என்று கேட்கிற அளவிற்கு வந்த பிறகு இப்ப யாருமே அதை பத்தி பேசுறதே கிடையாது. ஆனா வரதட்சணை ஒளிந்து விட்டதா என்றால் அது அப்படியே தான் இருக்கிறது. வரதட்சணை என்ன? பெண்களிடமிருந்து மகரை பெறுவது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஆண்கள் மகர் வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதை நிர்மூலமாக்கின்ற அளவிற்கு பெண்களிடமிருந்து மகர் பெறுகிற பொழுது அது முஸ்லிம் அல்லாதவுடைய கலாச்சாரம் என்று நாம் அதை கடந்து போய் விடுகின்றோம். ஆனால் இஸ்லாமிய கலாச்சாரம் என்று நாம் ஒன்றை வைத்திருக்கின்றோமே, ஆண்கள் தான் மகர் வழங்க வேண்டும், அதை நாம் எவ்வளவு திறம்பட நாம் கையாளுகிறோம் என்பதிலே மிகப்பெரிய கேள்வி நிற்கின்றது.
ஒரு பக்கம் ஒரு 2 பவுன் 3 பவுன் மகரை கொடுத்துட்டு அங்கிருந்து நம்ம வாங்குறது எவ்வளவு வாங்குறோம்? 10 பவுன் வாங்குறோம். பல மடங்கு நாம் அதிகமாக வாங்குகிறோம். இது ஒரு நாகரிகமிக்க சமுதாயத்திலே இன்றும் இது தொடருமானால் இஸ்லாமிய வழிகாட்டுதல்கள் தோற்று போய்விட்டன என்று பொருள். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், "உஹில்ல லக்கும் மா வரா தாலிக்கும் அன் தபுத்தகு பி அம்வாலிக்கும் முஹ்சினீன் கைர முசாஃபிஹீன்." அன் தபுத்தகு பி அம்வாலிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு திருமண சபையில எது பேசப்படணும்? மகர் மட்டும்தான் பேசப்பட வேண்டும். இன்றைக்கு மகரை பற்றி பேசப்படுவதே கிடையாது. அங்கே பெண்கள் மகர் வழங்குவதை பற்றித்தான் பேசப்படுகிறது. எவ்வளவு பெண்களிடமிருந்து வாங்குவது குறித்து தான் பேசப்படுகிறது. இது மிகப்பெரிய திருக்குர்ஆனுடைய இந்த வழிகாட்டுதலுக்கு மிகப்பெரிய முரண்பாடாக இருப்பது மட்டுமல்ல, அல்லாஹுடைய இந்த வசனத்தை முழு சமூகமே கேலிக்குரியதாக மாற்றுகிறது என்று பொருள், கிண்டல் செய்கிறது என்று பொருள். அல்லாஹ் இங்க என்ன சொல்லுகிறான்? வபுத்தவும் மின் அம்வாலிக்கும், ஆண்களை நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க அல்லது கொடுக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் கொடுப்போம், ஆனா நிறைய அவங்கள்ட்ட இருந்து வாங்குவோம் என்று சொல்கிறது என்றால் இந்த வசனத்தை நாம் அப்பட்டமாக கிண்டல் செய்கிறோம் என்று பொருள். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி குன்தும் தஸ்தஹிஊன், அல்லாஹ்வுடைய வசனங்களையா நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ்வுடைய வசனங்களை நாம் வெறும் சொல்லால் கிண்டல் செய்வது மட்டும்தான் என்பதல்ல, இதுபோன்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உதாசீனப்படுத்துவதன் மூலமாகவும் நாம் கேலிக்குரியதாக மாற்றுகிறோம் என்கின்ற ஒரு செய்தியும் நாம் இங்கே நினைவூட்ட வேண்டும். அப்ப இஸ்லாமிய திருமணங்கிறது என்ன? ஆண் மகர் வழங்க வேண்டும், பெண்ணிடத்திலிருந்து எதுவுமே வரக்கூடாது. அது உடையாக, உணவாக, அது வேறு பல்வேறு வகையில வாகனமாக, எந்த அடிப்படையிலும் வரக்கூடாது. இன்றைக்கு வளைகுடா நாடுகள் அதற்கு மிகப்பெரிய சாட்சிகளா இருக்கின்றன. அங்கே திருமணம் நடைபெறுகின்றன, மிகச் சிறப்பாக இஸ்லாமிய வழியில் நடைபெறுகின்றன. அங்கே ஆண்கள் மகர் கொடுப்பதை குறித்து தான் அங்கே பேசப்படுகிறது. பெண்களிடமிருந்து எதுவுமே அங்கே வாங்கப்படுவது கிடையாது. ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு சிறந்த காட்சியாக இன்றைக்கு வளைகுடா நாடுகள் அந்த முஸ்லிம்கள் பிரதிபலிக்கிறார்கள் என்றால், நாம் இன்றைக்கு நம்மோடு வாழ்கிற பெரும்பான்மை மக்களோடு சேர்ந்து அவருடைய கலாச்சாரத்திற்கு நாம் ஆளாகி விடுகின்றோம். உண்மை என்ன? பெரும்பான்மை கலாச்சாரத்திற்கு நாம் ஆளாகுவது என்பது பழைய ஜாஹிலியாவுடைய நிலைக்கு நாம் செல்வது. இஸ்லாம் ஏன் வந்தது? பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் இருந்தன, பல்வேறு மகா பாதகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே தான் அல்லாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பி ஒவ்வொரு ஜாஹிலியானுடைய ஒவ்வொரு பழக்கத்தையும் அல்லாஹ் சரி செய்து சரி செய்து ஒரு சிறப்பான வழிகாட்டுதலை அல்லாஹ் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழங்கினான்.
ஆனால் இன்றைக்கு நாம் மீண்டும் அந்த ஜாஹிலியாவை நாம் தேர்ந்தெடுக்கிறோம், ஜாஹிலியாவுடைய பழக்க வழக்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதல்களை நாம் அப்பட்டமாக மீறுகின்றோம் என்று பொருள். ஆக மகர் பற்றித்தான் பேசப்பட வேண்டுமே ஒழிய மகர் அல்லாத விஷயங்கள் எதுவுமே பேசப்படக்கூடாது என்கின்ற ஒரு பெரிய புரிதலும் இங்கே தேவைப்படுகின்றது. அதே போன்று இது போன்ற சம்பவங்கள் நமக்கு மற்றொன்றை நினைவூட்டுகின்றன. அதாவது ஒரு திருமணம் நடைபெறுகிறது என்றால் விவாகரத்து ஏற்படுகிற பொழுது அதனுடைய அடிப்படை இழப்புகள் யாரை சேர்கின்றன? நம்முடைய சமூகத்தில் பெண்கள், பெண் பெண் வீட்டாரை சேர்கிறது. அதுல முதலாவதான பெரிய இழப்பு என்ன? அந்த ஆடம்பர திருமணங்கள், அதற்காக செய்த செலவினங்கள். ஒரு நாள், அந்த ஒரு நாளுக்காக நம்ம செலவழித்த செலவினங்களை நம்ம எங்கேயும் போய் வாங்க முடியாது. கொடுத்த வரதட்சணையை வாங்கிடலாம், கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிடலாம். ஆனால் அன்றைக்கு ஆன செலவு 5 லட்சமோ 10 லட்சமோ அதை போய் யாரிடம் பெறுவது? ஆக முதலாவது இழப்பு அங்கே திருமணத்தினுடைய அந்த வைபவங்களுக்காக, நிகழ்வுகளுக்காக செலவழிக்கப்படுகின்ற அந்த தொகைதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எளிய திருமணங்களுக்கு பரக்கத்து இருக்கிறது என்று துஆ செய்திருக்கின்றார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு சமூக மக்களாக நபியவருடைய சமூகமாகிய நாமே இன்றைக்கு இருக்கிறோம் என்றால் பெருமானுடைய துஆ நமக்கு தேவை. எல்லோரையும் கூப்பிட்டு நம்ம எதுக்காக நம்ம திருமணம் செய்யறோம்? எல்லோருடைய துஆவும் மணமக்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு தான். ஆனால் நாம் எல்லோரையும் கூப்பிட்டு நபி அவருடைய துஆவை நாம் அங்கே இழந்து விடுகின்றோம். கொரோனா காலங்கள்ல திருமணம் நடைபெற்றுச்சு. எத்தனை பேர் வந்தாங்க? 25 பேர், 30 பேர், அதிகபட்சம் 50 பேர் திருமணம் நடைபெற்றன. ஏறக்குறைய 2 ஆண்டுகள் எல்லா திருமணமும் நடைபெறாம போயிருச்சா? இல்ல, திருமணம் நடைபெற்றது, மிக எளிமையாக நடைபெற்றன. ஒரு எளிமையான திருமணத்தினுடைய அடிப்படை அடையாளமே எதுவென்றால் குறைந்த எண்ணிக்கையில நபர்கள் கலந்து கொள்வதுதான். நீங்க எந்த அளவுக்கு ஆளை சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு அட்மாஸ்பியர் வேணும், அதற்கான ஏற்பாடுகள் வேணும், அதற்கான உணவு தேவைப்படுகிறது, அதற்கான இடம் தேவைப்படுகிறது, அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் தேவைப்படுகின்றன. நீங்கள் கூட்டத்தை குறைத்தாலே எளிமையான திருமணம் என்பது வந்துவிடும். 25 நபர்களுக்கு நம்ம பத்திரிகை அடிக்க மாட்டோம். 25 நபர்களுக்கான ஒரு பெரிய மண்டபத்தை நாம் பிடிக்க மாட்டோம். 25 நபர்களுக்காக நாம் பெண்ணும் பெரிய உணவுகளை நாம் ஏற்பாடு செய்ய போவது கிடையாது. ஆடம்பரத்துடைய தொடக்கம் எதுவென்றால் அதிக கூட்டங்களை கூட்டுவது. 500 பேர் வரணும் அப்படின்னா கண்டிப்பா பத்திரிகை அடிச்சு ஆகணும். 500 பேர் கூப்பிடணும், கண்டிப்பா திருமண மண்டபங்கள் பிடித்தாக வேண்டும். 500 பேர் என்றால் அதற்கான உணவு உபசரைகள் தேவைப்படுகின்றன. குறைந்த எண்ணிக்கையிலான கூட்டங்கள் தான் எளிய திருமணத்துடைய தொடக்கமாக இருக்கின்றன. அதே போன்று இது போன்ற நிகழ்வுகள் மற்றொன்றையும் நமக்கு நினைவூட்டுகின்றன.
விவாகரத்துகள் மிக எளிமையாக்கப்பட வேண்டும். எப்படி திருமணங்கள் எளிமையாக நடத்தப்படணுமோ அதே போல விவாகரத்துகளும் மிக எளிமையாக நமக்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் இஸ்லாம் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறது. விவாகரத்து இஸ்லாத்தில் மிகவும் எளிமையானது, மிகவும் இலகுவாக கிடைக்கப்படக்கூடிய ஒன்று. ஆனால் இன்றைக்கு சமூகத்துல விவாகரத்து என்றாலே அது கடினமாக ஆக்கப்பட்டு விட்டது. திருமணம் செஞ்சு வச்ச பள்ளிவாசலுக்கு போனா அவங்க வேற ஜமாத்துக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. அங்க போனா கல்யாணம் எங்க நடந்துச்சு அங்க போங்க என்று சொல்லுவார்கள். எந்த ஜமாத்துமே விவாகரத்திற்கு உட்கார்ந்து பேசி அதை சிறப்பாக திறம்பட அதை கையாள்வதற்கு தயாராக இல்லை. உடனடியாக பல்வேறு வகையான மத்தியஸ்தர்கள் இங்கே வந்து போகின்றார்கள். நம்ம வக்கீலை பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய பல்வேறு வகையான அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம போக வேண்டியது இருக்கிறது. இறுதியாக காவல் நிலையங்களிலே தான் நமக்கு தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன, அல்லது அதைத்தான் நீதிமன்றங்களுக்கு நாம் செல்ல வேண்டியது இருக்கிறது. அதற்கெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் ஆயிருது, பல வகையான அலைச்சல்கள். இப்படி மிகப்பெரிய அளவிலே விவாகரத்து சிரமமாக்கப்படுகின்ற பொழுது அதனால் பெண்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள். பெண்களுடைய பாதுகாப்பு ஏன் கேள்விக்குறியாகிறது என்றால், திருமணமும் காஸ்ட்லி ஆயிருச்சு, விவாகரத்தும் காஸ்ட்லி ஆகிவிட்டது. மிகப்பெரிய விலை கொடுத்து திருமணம் செய்யப்படுவதும் மிகப்பெரிய விலை கொடுத்து விவாகரத்து வாங்கப்படுவதும் மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. அதே போன்று மிக முக்கியமான இறுதியான செய்தி என்ன? தற்கொலை என்பது எதற்கும் தீர்வு கிடையாது. நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்க்கின்ற பொழுது நாம் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகத்திலே பிறந்திருக்கின்றோம். அதுவாகவே வரக்கூடிய அந்த மரணத்தை நாமே ஏன் தேடி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கிறது என்றால், அவர்களாகவே சுயமாக வாழ்வதற்கான எந்த வாய்ப்பையும் நாம் பயன்படுத்துவது கிடையாது. எத்தகைய ஒரு பழக்க வழக்கத்தையும் அவர்களுக்குள்ளார் நாம் ஏற்படுத்துவது கிடையாது. எங்க போனாலும் நம்ம கூடவே கூட்டு போறோம், எது கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். ஒரு புதிய சூழலை எதிர்கொள்வதற்கான அந்த வாய்ப்பை அவர்களுக்கு பயிற்சியாக நாம் வழங்குவதே கிடையாது. எந்தவித பயிற்சியும் நாம் வழங்குவது கிடையாது. ஒன்றை கேட்ட உடனே நாம் வாங்கி கொடுத்து விடுகிறோம் என்றால், ஒரு பொருள் கிடைக்காத பொழுது அந்த சூழலை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற ஒரு பயிற்சி அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. கூடவே நம்ம போறோம், யாருமே இல்லாத பொழுது அந்த சூழலை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற ஒரு பயிற்சி அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. இன்றைக்கும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட ஆட்டோவில தான் ஸ்கூலுக்கு போறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு காட்சி, ஜீரணிக்க முடியாத ஒரு காட்சி. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களே தனியாக தான் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் நடந்து போவாங்க, பள்ளிக்கூடங்களுக்கு போவார்கள், கல்லூரிகளுக்கெல்லாம் சைக்கிளில் செல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சைக்கிளில் செல்லக்கூடிய பருவத்தில் அவருடைய கைகளை நாம் வண்டியை வழங்கிவிட்டோம். அவர்கள் தனியாக செல்வதற்கு கூட நாம் அவர்களுக்கு பயிற்சியை வழங்குவது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு வளர்ப்பு முறை பிரச்சனைகள் வருகிற பொழுது அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயிற்சி இல்லாத காரணத்தால் அவர்கள் அதை சிரமமாக நினைத்து இறுதியாக எளிமையாக தற்கொலை முடிவை எடுத்துக் கொள்கின்றார்கள். தற்கொலை என்பது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று என்பது மட்டுமல்ல, மற்ற பாவங்களுக்கும் தற்கொலைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மற்ற பாவங்கள தௌபா செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மற்ற பாவங்களிலே தௌபா செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்கொலைக்கு அது கடைசி பாவம், அதுக்கு பிறகு தௌபா செய்வதற்கான வாய்ப்பு இல்லை என்றால் அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது அதே பாவத்தோடு செய்யக்கூடிய, செல்லக்கூடிய, சந்திக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைதான் ஏற்படும். ஆகவே தற்கொலை என்பது ஒரு மிகப்பெரிய பாவம், அது எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையாது என்கின்ற ஒரு புரிதலை நம்முடைய சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நிகழ்வானது பல்வேறு செய்திகளை, பல்வேறு கேள்விகளை நமக்குள் எழுப்பி இஸ்லாத்தினுடைய அதற்கான வழிகாட்டுதலை நமக்கு வழங்கி இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு சமூகமா ஆக்க வேண்டும். அதற்கான ஒரு பெரிய பங்களிப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. ஆண்களுக்கு இருக்கிறது, பெண்களுக்கு இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன? இஸ்தௌசு பின் நிசா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், பெண்களுடைய விஷயத்தில் நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் என்று நபி அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தையாக இருக்கிறது. நாம் அதை கவனத்திலே கொண்டு நம்முடைய இல்லத்திலே நம்முடைய பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் பாதுகாப்பாக இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அத்தகைய ஒரு சமூக அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக என்று துஆ செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ், பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீமும் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.